விஜயும் காவேரியும் கோவிலில் பேசிட்டு இருந்ததை பார்த்த மாமியும் சாரதாவை கண்டபடி திட்டிடுறாங்க. ஆனால் சாரதா அங்கேருந்து போனதுக்கப்புறமா சரி விஜய் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துடுவான்ல, அவன்கிட்ட நம்ம கொஞ்சம் ஆறுதலாக பேசிட்டு போகலான்னு அங்கேயே விஜய்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த சமயம் பார்த்து விஜய் கோபத்தில் போகிறதுக்கு முன்னாடி காவேரி கிட்ட, நான் ஒன்றும் உனக்காக வரல, உன் வயிற்றுல வளர்ற என்னோட குழந்தை நல்லா இருக்கான்னு பார்க்கறதுக்காக தான் வந்தேன். இப்போது பார்த்துட்டேன், நான் போயிட்டு வரேன், இதுக்கப்புறமா நான் வரவே மாட்டேன், நீயே வந்தாதான் நான் உன்கிட்ட பேசவும் செய்வேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப. அப்போது இந்த மாதிரி விஜய் காவேரி கிட்ட பேசின விஷயத்த கேட்டுட்டு ஷாக்கில் மாமி உறைஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் சொன்னதை கேட்ட காவேரியும் ரொம்பவே வருத்தத்தோட அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி தன்னோட வீட்டுக்கு போக. ஆனால் இப்படி காவேரி உள்ளே வர்றதை பார்த்த சாரதாவும் ரொம்பவே கோபத்தோட அங்கேயே நில்லு. உடனே காவேரியும், என்னம்மா என்னாச்சு, முதல்ல நீ எங்கே போயிட்டு வர, யாரை பார்த்துட்டு வரேன்னு சொல்லு. அம்மா நான் கோவிலுக்கு தான் போயிட்டு வரேன், அதை உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன். சாரதா உடனே, ஆமாம் என்கிட்ட கோவிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனேன், ஆனால் அந்த விஜயா பார்த்துட்டு பேசிட்டு வரேன்னு சொல்லவே இல்லையே. அம்மா நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? உடனே அங்கே வந்த கங்காவும், அம்மா என்னம்மா ஆச்சு, எதுக்காகம்மா போயிட்டு களைப்பா வந்தவகிட்ட இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, நீ உள்ளவா, இங்கே பாரு நான் பேசி இன்னும் முடிக்கல, நீ உள்ளே வந்த அப்புறம் நடக்கிறதே வேற. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி நீ கோவிலுக்கு மட்டும்தான் போயிட்டு வரேன்னு என்கிட்ட சொன்ன, உண்மையை சொல்லு, கோவிலில் யாரை பார்த்துட்டு வர? சரிம்மா நான் சொல்லிடுறேன். கோவிலுக்கு நான் சாமி கும்பிட போகும்போது அங்கே எதர்ச்சியாக விஜய் வந்தாங்க, அவங்களாதான் வந்து என்கிட்ட பேசினாங்க, மற்றபடி நானாலாம் வந்து பேசவே இல்லைம்மா, தயவு செஞ்சு என்னை நம்பு, நான் இதுக்கப்புறமா கண்டிப்பாக விஜயோட லைஃப்குள்ளே போகவே மாட்டேன், உனக்கு நான் ஏற்கனவே சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரி நான் சொன்னபடி நடந்துப்பேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே சாரதா, சரி அந்த பையன்தான் வந்தான், உங்ககிட்ட வந்து பேசினா, ஆனால் உனக்கு தான் விருப்பம் இல்லைல்ல, அப்புறம் எதுக்காக பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, முடியாதுன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு உனக்கு கிளம்பி வீட்டுக்கு வர தெரியாதோ? இங்கே பாருமா, நான் அவங்கள நல்லா திட்டிட்டு தான் வந்தேன், இதுக்கப்புறமா அவங்களே என்கிட்ட சொன்னாங்க நானாக வந்து பேசுகிற வரைக்கும் என்கிட்ட அவங்க வந்து பேச மாட்டாங்களாம், அதனால இதுக்கப்புறமா நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ நினச்ச மாதிரி தான் நடக்க போகுது, விஜயும் நானும் ஒட்டு மொத்தமாக பிரிஞ்சிட்டோன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே கரெக்டாக பாட்டி வராங்க. உடனே சாரதாவும் இந்த பேச்சு எல்லாத்தையுமே பாதியிலே நிறுத்திட்டு, வாங்க உள்ள வாங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. காவேரி முதல்ல இந்த பேப்பரில் சைன் போடு. என்னது இது? நீ விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுக்கறதா ஏற்கனவே நான் யோசிச்சு வச்ச மாதிரி அந்த பேப்பரை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீ இந்த டிவோர்ஸ் பேப்பரில் மட்டும் சைன் பண்ணு, அவ்வளோதான், இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிடும். இதில் ஷாக்கான காவேரியும், டிவோர்ஸ் பேப்பரா? இல்லை அது வந்து இதில் சைன் பண்ணாமல் இருக்கிறது தான் எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுது. இங்கே பாரு, நான் உங்ககிட்டயே சொல்லிட்டேன், இதுக்கப்புறமா நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ்றதுல எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை, அதை நீயும் ஒத்துக்கிட்ட. அதனால என்கிட்ட சொன்னபடி நீ இந்த பேப்பரில் சைன் பண்ணி கொடுத்துட்டு மொத்தமாக விஜயை விட்டு விலகி போ. அவனுக்கு நான் வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் போய் சேர்றதுக்குள்ள விஜயோட வாழ்க்கையை சரி பண்ணிட்டு அவன் மூலயமா எனக்கு ஏதாவது ஒரு பேரம்பேத்திய பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்ல, அதுக்கு காவேரியும் அவங்களோட வயிற்றை தொட்டு பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே உங்கள் பேரம்பேத்தி என் வயிற்றுக்குள்ளே தான் இருக்காங்க, ஆனால் என்ன சூழ்நிலையால் அதை என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியல, சொன்னாலும் நீங்கள் எங்களை ஏற்றுப்பீங்களான்னு தெரியலன்னு அப்படியே நினச்சி பார்த்துட்டு கண்ணே கலங்கி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை கவனிச்ச கங்காவும், என்ன இவ வயிற்றை தொட்டு பார்த்துட்டு எதையோ ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியுது, ஒருவேளை பேரம்பேத்தியை பார்க்கணுன்னு இவங்க சொன்னதுனால அதை தன்னால் நிறைவேற்ற முடியலன்னு அவள் வருத்தப்படுறாளா என்னன்னு வேற ஒரு கோணத்தில் காவேரி கஷ்டப்படுறதா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் சாரதாவும் காவேரி கிட்ட, காவேரி முதல்ல அதில் சைன் பண்ணி கொடு, நீ என்கிட்டயும் வாக்கு கொடுத்துருக்க, அதை ஞாபகம் இருக்குல்ல, என்ன இருந்தாலும் இதுக்கப்புறமா அந்த பையனோட வாழ்க்கைக்குள்ளே நீ போக போகிறதில்ல, ஒட்டு மொத்தமாக இந்த விஷயத்தை இதோட முடிச்சு வச்சிடலாம், நீ டிவோர்ஸ் கொடுத்துட்டனா உன் பின்னாடி அவன் வந்து வந்து தொந்தரவும் பண்ண மாட்டான், அவனோட வாழ்க்கையை அவன் பார்த்துப்பான், அப்படிதானே? நீ சைன் பண்ணு, பேனா கொடுங்க. கங்கா அந்த பேனாவை எடுத்துட்டு வா. அதை எடுத்துட்டு வந்து கங்கா காவேரி கிட்ட மனசே இல்லாமல் கொடுக்க, அதை காவேரியும் யோசனையோட வாங்கிட்டு, இவங்க சொல்றதும் சரிதான், இதுக்கப்புறமா நம்ம தான் விஜயை தொந்தரவு பண்ணக்கூடாது, அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கோம்ல, அதை நம்ம இப்போ நிறைவேற்றி தான் ஆகணும், அப்போ தான் விஜய்க்கும் ஒரு தெளிவான முடிவெடுக்க சரியா இருக்கும்னு சொல்லிட்டு உடனடியாக தன்னோட மனசை கல்லாக்கிக்கிட்டு அந்த டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணி கண்ணீரோட கொடுத்துட்டு பாட்டிக்கிட்ட, என்ன இருந்தாலும் எனக்கு விஜயையும் உங்களையும் ரொம்பவே பிடிக்கும், தாத்தாவையும் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன், ஆனால் என்ன எனக்கு உங்களோட குடும்பத்தில் வாழ கொடுத்து வைக்கலன்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும் இவளோட வாழ்க்கை இப்படி தான் அமையணும்னு இருந்திருக்கு, அதை யாரால தடுக்க முடியும், கங்கா நீ போய் அவளை என்னன்னு பாரு, இங்கே பாருங்க நீங்கள் தான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு இல்லை, நீங்கள் இப்போ கிளம்பலாம். இல்லை இல்லை வந்த வேலை இன்னும் முடியல, இந்தாங்க இதை நீங்களாவே உங்கள் சைட்லேருந்து விஜய்க்கு சேர்ற மாதிரி பண்ணிவிடுங்க, அப்புறம் என்னாலலாம் இதை டைரெக்டாக விஜய்கிட்ட கொடுக்க முடியாதுன்னு அவங்க பக்கம் கிளியராக இருக்கணுன்றதுல நல்லா தெளிவாக யோசிச்சு பார்த்துட்டு அந்த விஷயத்த சாரதா கிட்டையும் டைரெக்டாக சொல்லிட்டு அந்த பத்திரத்தையுமே எடுத்து சாரதா கிட்ட கொடுக்க, இதை வாங்கின சாரதாவும் அவங்கவங்க அவங்கவங்க விஷயத்துல தெளிவாக தான் இருக்காங்க, நம்ம தான் நடுவில் கடந்து மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு குமரன்கிட்ட, இந்தாங்க தம்பி இதை விஜய் தம்பிக்கிட்ட கொடுத்துருங்க, மற்றபடி இந்த விஷயமா தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்து பேச வேண்டாம்னு சொல்லுங்க, ஏன்னா என் பொண்ணு பட்ட கஷ்டம்லாம் போதும்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்ற கஷ்டத்தோடு அங்கேருந்து போக, அதை வாங்கின குமரனும் என்ன இருந்தாலும் நானும் விஜயும் காவேரியும் ஒன்றா சேரணும்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனால் இப்போது என்கிட்டயே இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு விஜய்க்கு கால் பண்ணி, பிரதர் நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்களை நேரடியாக பார்த்து பேசணுமே, இதோ இப்போவே வந்துடுறேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க, நம்ம வழக்கமாக சந்திக்கிற இடத்துல சந்திக்கலாம்னு சொல்லிட்டு குமரனை பார்க்க அவங்க பாட்டுக்கு காவேரி விஷயமா தான் ஏதோ பேச வராங்கன்ற ஆர்வத்தோட கிளம்பி போகிறாங்க. ஆனால் அந்த விஷயமா தான் பேச வந்திருக்காங்க.
பட் இருந்தாலும் அது மூலியமா தனக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி காத்திருக்குன்னு தெரியாத விஜயும் ரொம்பவே எக்ஸைட்டிங்காக குமரனை பார்க்க போயிட்டு அவங்க கிட்ட நார்மலாக பேசிக்கிட்டு இருக்கா. குமரனும், இங்கே பாருங்க, இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறது உங்களுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்கும். ஆனால் இந்த விஷயத்த உங்ககிட்ட இதுக்கு மேலேயும் சொல்லலைன்னா கண்டிப்பாக எனக்கே குற்ற உணர்ச்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு காவேரி சைன் பண்ண அந்த டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்து விஜய்கிட்ட நீட்ட அதை பார்த்துட்டு விஜய்க்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் காவேரியை நினச்சி ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவளை நான் என்ன பண்ணுற பாருங்கன்னு கோபத்தோட அவங்க காவேரியை பார்க்கறதுக்காக போக பார்க்க, ஆனால் குமரனும் ஒரு நிமிஷம், காவேரி இதை விருப்பப்பட்டு செய்யலை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் யார் சொல்ல கேட்டு இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ எதுக்காக இப்படி பண்ணுறான்றதையும் என்னால் புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொல்ல, குமரனும் அதுக்கான பதில் உங்கள் வீட்டில் தான் இருக்குது, என்னால் அது வரைக்கும் மட்டும்தான் சொல்ல முடியும். தயவு செஞ்சு இதுக்கப்புறமா என்கிட்ட வேற எதையுமே கேட்காதீங்க. முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே காவேரி உங்கள் கூட சேர்ந்து வாழ்றது வெடிச்சிருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா அவங்க எல்லாரோட சம்மதமும் இருந்தால் தான் காவேரி கண்டிப்பாக உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு யோசிக்கவே செய்வான்னு சொல்லிட்டு மொட்டையா இந்த மாதிரி விஜயோட வீட்டில் இருக்கவங்க யாரோ ஒருத்தர் தான் காவேரி இந்த முடிவெடுக்க காரணன்றதை சொல்ல, இதை கேட்டுட்டு அதிர்ச்சி அடைஞ்ச விஜயும் உடனடியாக வீட்டுக்கு போயிட்டு, தாத்தா நானும் காவேரியும் சேர்ந்து வாழணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க தானே? ஆமாண்டா, அதுதாண்டா எனக்கு சந்தோஷம். என்ன இப்போ திடீர்னு இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? பாட்டி எங்க? பாட்டி கிட்ட நான் பேசணும். உடனே பாட்டியை கூப்பிட்டு, விஜய் பாட்டி உங்ககிட்ட நான் ஒன்று கேட்பேன், ஆனால் நீங்கள் உண்மையை மட்டும்தான் சொல்லணும், சரியா? என்னாச்சு விஜய், நீ என்ன கேட்க போற? நான் என்ன போய் சொல்ல போறேன்? முதல்ல சொல்ல வந்ததை முழுசா சொல்லுன்னு சொல்லு. உடனே விஜயும் காவேரி கொடுத்த அந்த டிவோர்ஸ் பேப்பரை எடுத்து பாட்டிக்கிட்ட நீட்ட, இதை பார்த்துட்டு பாட்டிக்குமே எங்க நம்ம தான் இந்த டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ண சொன்னோன்னு காவேரி இவங்கிட்ட சொல்லிட்டாலா என்னன்னு பார்க்க, ஆனால் விஜயும் இங்கே பாருங்க, உங்களுக்கு உண்மையாவே நான் விஜய் கூட சேர்ந்து வாழ்றதுல விருப்பம் இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. பாட்டியும் பதட்டத்தோட இவன் கேட்கறத பார்த்தா காவேரி சொன்ன மாதிரி தான் தெரியுது, இதுக்கு மேலேயும் நம்ம மறைச்சு என்ன பிரயோஜனம் இருக்குன்னு உடனடியாக விஜய் கிட்ட, ஆமா நான் தான் காவேரி கிட்ட இதுக்கப்புறமா நீ விஜய் பக்கமே வரக்கூடாது, அவனுக்கு டிவோர்ஸ் கொடுன்னு சொல்லி சொன்னேன். ஏன் டிவோர்ஸ் பேப்பரையுமே ரெடி பண்ணி அவகிட்ட கொடுத்து சைன் வாங்கினதும் நான் தான், அதுக்கு இப்போ என்னங்கிற? இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான விஜயும், என்ன பாட்டி சொல்றீங்க? நான் சும்மா கண்டிப்பா நீங்களா இருக்க மாட்டீங்கன்ற சந்தேகத்தை தான் உங்ககிட்ட கேட்டேன். ஆனா நீங்க உண்மையாவே இப்படி பண்ணிருக்கீங்களா? என்னால இதை நம்பவே முடியலையே. அப்ப நான் நீங்க காவேரி கிட்ட என்னெல்லாம் பேசுனீங்கன்னு எனக்கு இப்பவே சொல்லியாகணும்னு சொல்ல, தாத்தாவும் பாட்டி சொன்னதை கேட்டுட்டு ஆடி போய் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாட்டிக்கு இப்பதான் தான் தான் இந்த உண்மையை உளறிட்டோன்றதே புரிய வருது. அதனால அவங்க எப்படி விஜயை சமாளிக்க போறோன்றதே தெரியாம அவங்க பாட்டுக்கு இல்ல நான் சும்மா கோபத்துல தான் அப்படி சொன்னேன்னு சமாளிக்க பாக்குறாங்க. ஆனா விஜய்க்கு நடந்த உண்மை என்னன்றது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தெளிவா புரிய ஆரம்பிச்சதுனால உடனடியாக அவங்க பாட்டிக்கிட்ட, நீங்க இப்ப மட்டும் உண்மைய முழுசா என்கிட்ட சொல்லல, அப்புறம் நடக்கிறதே வேறன்னு கட் அண்ட் ரைட்டா அவங்க கிட்ட உண்மையை வாங்குறதுக்காக காத்திருக்க. ஆனா எந்த பக்கமும் விஜய் இந்த மாதிரி இதுக்கப்புறமா தன்னோட வாழ்க்கைக்குள்ள வரவே மாட்டாங்கன்றத.
யோசிச்சு பார்த்த காவேரியும் வெளியே நின்றுக்கிட்டு இருக்கும்போது அதையே நினைச்சு பார்த்துட்டு திடீர்னு அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க. அப்ப கரெக்டா மேலே வந்த மாமியும் இந்த மாதிரி காவேரி மயங்கி விழுகிறத பார்த்துட்டு உடனடியாக அவங்கள வந்து தாங்கி பிடிச்சிட்டு காவேரியை மெதுவாக கீழே உட்கார வச்சுட்டு அவங்க முகத்துல தண்ணியெல்லாம் தெளிச்சு அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா சுய நினைவுக்கு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இந்த மாதிரி ஏற்கனவே காவேரி கர்ப்பமா இருக்க விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டதுனால உடனடியாக காவேரி கிட்ட, உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாதா? இப்படி கர்ப்பமா இருக்க பொண்ணை இப்படிதான் தனியா வெயில்ல நிக்க வைக்கிறதா? இரு, இப்பவே போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்னு பேச ஆரம்பிக்க, அப்போ இந்த மாதிரி மாமி தான் கர்ப்பமா இருக்க விஷயத்த சொல்றதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான காவேரியும், ஒரு நிமிஷம், உங்களுக்கு எப்படி நான் கர்ப்பமா இருக்க விஷயம் தெரியும்னு கேட்க, உடனே மாமியும், கோவில நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தது எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். விஜய் தான் சொன்னானே உன் வயிற்றுல வளர்ற குழந்தை அவனுக்கு ரொம்பவே முக்கியம்னு, உனக்கு அது புரியுதா இல்லையா? வா, முதல்ல அதை நான் உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு புரிய வைக்கிறேன். நீ அது மட்டும் இல்லாம எங்கிட்ட இப்படி கேட்கறத பார்த்தா உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு நீ கர்ப்பமா இருக்கிறதே தெரியாது போலயே. ஒருவேளை அவங்களுக்கு இது தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க உன்னை விஜய் கூட சேர்த்து வச்சிருவாங்க. வா, நான் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கறேன்னு அவங்களோட கையை பிடிச்சு இழுத்து உள்ள கூட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு போக, ஆனா காவேரி உடனடியா, மாமி மாமி வேண்டாம், தயவு செஞ்சு என்னோட வீட்டில் இருக்கவங்க கிட்ட இதை மட்டும் சொல்லிடாதீங்க, ஏன்னா சொன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும், நான் உங்க காலில் கூட விழுந்துடுறேன்னு திடீர்னு மாமியோட காலில் விழுகிறாங்க. இதை பார்த்துட்டு பதறி போன மாமியும் உடனடியா செம்ம ஷாக்கோட என்ன பண்றேன்னு சொல்லிட்டு காவேரியை தூக்கி நிறுத்திட்டு என்னதான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு முழுசா ஒவ்வொன்றா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கைஸ், ஒரு வழியா பாட்டி தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்ற உண்மையை விஜயும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே சமயத்துல காவேரி கர்ப்பமா இருக்க உண்மையை மாமியும் சாரதா கிட்டேயும் காவேரியோட வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையுமே சொல்லலான்ற முடிவோடு இருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கமுமே விஜய்க்கும் காவேரிக்கும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தினாலேயாவது எப்படியாவது எல்லா பிரச்சனையும் தீர்ந்து கூடிய சீக்கிரம் விஜயும் காவேரியும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கா?